வணக்கம். திரு. வி. க. அரசு கலைகல்லூரி தமிழ் உயராய்வுத்துறை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்னைக்கு நம்ம காணொலியில திரு. வி. க. மாணவர்களும் ச. அழகானந்தரின் குரல் வழி குறுந்தொகை பாடல்களை பத்தியும் கேட்க போறோம். நம்ம குறுந்தொகை பாடல்களை கேட்கறதுக்கு முன்னாடி ச. அழகானந்தர் அவர்களின் ஒரு அறிமுகத்தை பார்ப்போம். ச. அழகானந்தம் அவர்கள் தமிழில் இசை ஆய்வுகளை பண்ணிட்டு வராங்க. மேடை பாடகர்களில் ஆனந்த யாழ் இசைக்குழுவோட நிறுவனரா இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ் இலக்கிய பாடல்களை இசையோடு பாட காட்டுவதில் மிகவும் சிறப்பு மிக்கவராக இருக்காங்க. தமிழில் பன்னாட்டு கருத்தரங்கம் இசை சார்ந்த 5 கட்டுரைகளை எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து பல இதழ்களையும் எழுதி வந்துட்டு இருக்காங்க. சங்க இலக்கிய பாடல்களில் கிட்டத்தட்ட 160 பாடல்களுக்கு மேற்பட்ட பாடல்களை இசைப்பணியை நடத்தி கொண்டு வராங்க. விரைவில் இதனை முழுமையாக நடத்தி முடிக்க முயற்சிகளை செஞ்சுட்டு வராங்க. வாருங்க நண்பர்களே, காணொலிக்குள் செல்வோம்.
திருவாரூர் திரு. வி. க. அரசு கலைக்கல்லூரி உயராய்வு மையம் தமிழ்துறை மாணவர்களுக்கும் தமிழ்துறையினுடைய பேராசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்துறையினுடைய மாணவர்கள் யூடியூப் வாயிலாக தங்களினுடைய பல்வேறு திறன்களை, படைப்பாக்க திறனை வெளிப்படுத்தி வருகிறார்கள். கதைகளாக, பாடல்களாக, நடனமாக, சொல்லாடல்களாக தன்னுடைய கலைத்திறனை வெளிப்படுத்தி வருகிற அந்த மாணவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களினுடைய படைப்பாக்க திறனை, கலைத்திறனை தொடர்ந்து வெளிப்படுத்த காரணமாக இருக்கிற, அவர்களை உத்வேகப்படுத்தி வருகிற பேராசிரியர் பெருந்தகை முனைவர் அஜித் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த கலைத்திறனை பெற்றிருக்கக்கூடிய அந்த மாணவர்கள், தமிழ்துறையினுடைய மாணவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க என்னுடைய தமிழ் இலக்கிய பாடல்களை அவர்களுக்கு வழங்கி உற்சாகப்படுத்தலாம் என்று விழைகிறேன். அந்த வகையிலே என்னை நான் முதலில் அறிமுகப்படுத்த இருக்கிறேன். எனது பெயர் ச. அழகானந்தன். நான் கும்பகோணம் வட்டார வள மையத்தில் ஆசிரியர் பயிற்றுனராக பணிபுரிந்து வருகிறேன். தொடர்ந்து மேடை பாடகராகவும் இயங்கி வருகிறேன். ஆனந்தயாழ் இசைக்குழுவினோட நிறுவனராக பணியாற்றி வருகிறேன். அந்த வகையிலே தொடர்ந்து தமிழ் இலக்கிய பாடல்களை ஆசிரியர்களுக்கு பாடல்களாக பாடி காட்டி அவர்களை உற்சாகப்படுத்தியதுண்டு. தமிழ் இலக்கிய பாடல்களையும் பொதுவாக அதை இசைப்படுத்த வேண்டும், மாணவர்களுக்கு எளிமையாக கொண்டு சேர்க்க வேண்டும் என்றதனுடைய நோக்கத்தில் தான் முதன் முதலாக சங்க இலக்கியங்கள் காலம் காலமாக வரி வடிவமாக படிக்கப்பட்டே கொண்டு வருகிறது. அவற்றை நெறிப்படுத்தி அவற்றை பாடல் வடிவிற்கு கொண்டு வர வேண்டும், இசை வடிவிற்கு கொண்டு வர வேண்டும், அது மாணவர்களுடைய கையடக்கத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்றதனுடைய நோக்கத்தில் சங்க இலக்கியத்தில் குறுந்தொகை பாடலை இசைப்படுத்தியிருக்கிறேன். அதில் கிட்டத்தட்ட ஒரு 160 பாடல்களுக்கு மேலாக தற்பொழுது இசை பணி நடந்து கொண்டிருக்கிறது. அவற்றில் தற்பொழுது ஒரு 5 பாடல்கள் வெளிவந்திருக்கிறது குறுந்தொகையிலே. அந்த 5 பாடல்களை நீங்கள் கேட்டு மகிழுங்கள். அது உங்களுக்கு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் அது அளிக்கும். அதுபோன்று உங்களுக்கும் சில பாடல்களை படைக்க வேண்டும் என்ற ஒரு இசைப்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஆசை, ஒரு அவால் உங்களுக்கு தூண்டக்கூடிய வகையிலே இந்த பாடல்கள் உங்களுக்கு அமையும் என்று நான் நினைக்கிறேன். கேட்டு மகிழுங்கள். இது போன்ற நிறைய தமிழ் இலக்கிய பாடல்களை தொடர்ந்து இசைப்படுத்த வேண்டும் என்று நான் விழைகிறேன், இருக்கிறேன். அந்த வகையிலே நிறைய பாடல்கள் நமக்கு விரைவாக கிடைக்க இருக்கிறது. அதில் குறிப்பாக உங்களுக்கு ஒரு 5 பாடல்களை நான் அளிக்கிறேன். அதை கேட்டு மகிழுங்கள் மாணவ செல்வங்களே. நன்றி, வணக்கம்.
குறுந்தொகையின் முதல் பாடல் 23ஆம் பாடல், பாடியவர் ஔவையார். வாங்க அந்த பாடலை கேட்கலாம்.
ஆகவன் மகளே ஆகவன் மகளே மணவு கொப்பு அண்ண நல்லேடும் கூந்தல். ஆகவன் மகளே ஆகவன் மகளே மணவு கொப்பு அண்ண நல்லேடும் கூந்தல். ஆகவன் மகளே பாடுக பாட்டே, இன்னும் பாடுக பாட்டே. ஆகவன் மகளே பாடுக பாட்டே, இன்னும் பாடுக பாட்டே. அவர் நல்லேடும் குன்றம் பாடிய பாட்டே, அவர் நல்லேடும் குன்றம் பாடிய பாட்டே. அகவன் மகளே அகவன் மகளே மரபு கொப்பு அண்ண நல்நேடும் கூந்தல். அகவன் மகளே பாடுக பாட்டே, இன்னும் பாடுக பாட்டே. அவர் நல்நேடும் குன்றம் பாடிய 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 பாட்டே.
குறுந்தொகையின் 130வது பாடல் பாடியவர் வெள்ளி வீதியார். இதனை இரண்டாவது பாடலாக பார்க்கலாம்.
நிலம் தொட்டு புகா வானம் ஏறா விலங்குரு முன்னே காலின் செல்லா. நிலம் தொட்டு புகா வானம் ஏறா விலங்குரு முன்னே காலின் செல்லா. நாட்டின் நாட்டின் ஊரின் ஊரின் குடிமுறை குடிமுறை தேரின் கெடுநரும் புலரோ. நாட்டின் நாட்டின் ஊரின் ஊரின் குடிமுறை குடிமுறை தேரின் கெடுநரும் புலரோ. நம் காதலரே நம் காதலரே. நிலம் தொட்டு புகா வானம் ஏறா விளங்குறு முன்னே காலின் செல்லா நாட்டின் நாட்டின் ஊரின் ஊரின் குடிமுறை குடிமுறை தேரின் கெடுநரும் புலரோ நம் காதலரே நம் காதலரே. நிலம் தொட்டு புகா
குறுந்தொகையின் 40வது பாடல் பாடியவர் செம்புலப்பெயல் நீரார். இதனை மூன்றாவது பாடலா நம்ம கற்கலாம் வாங்க.
யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளே. யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளே. யானும் நீயும் எவ்வழி அறிதும் யானும் நீயும் எவ்வழி அறிதும் செம்புலப்பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. செம்புலப்பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளே. யானும் நீயும் எவ்வழி அறிதும் செம்புலப்பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளே. யாயும் நியாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளே. யானும் நீயும் எவ்வழி அறிதும் யானும் நீயும் எவ்வழி அறிதும் செம்புலப்பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தன.
குறுந்தொகையின் 25வது பாடல் பாடியவர் கபிலர். இதனை நாம் நான்காவது பாடலாக கேட்கலாம் வாங்க.
யாரும் இல்லை தானே கள்வன் தானது பொய்ப்பின் யான் எவன் செய்கோ. யாரும் இல்லை தானே கள்வன் தானது பொய்ப்பின் யான் எவன் செய்கோ. தினைத்தாளன்ன சிறு பசுங்கால தினைத்தாளன்ன சிறு பசுங்கால ஒழுகு நீ ஆதல் பாக்கும் ஒழுகு நீ ஆதல் பாக்கும் குருகும் உண்டு தான் மணந்த ஞான்றே. யாரும் இல்லை தானே கள்வன் தானது பொய்ப்பின் யான் எவன் செய்கோ. தினைத்தாளன்ன சிறு பசுங்கால ஒழுகு நீ ஆதல் பாக்கும் குருகும் உண்டு தான் மணந்த ஞான்றே.
யாரும் இல்லை தானே கள்வன் தானது பொய்ப்பின் யான் எவன் செய்கோ. யாரும் இல்லை தானே கள்வன் தானது பொய்ப்பின் யான் எவன் செய்கோ. தினைத்தாளன்ன திருப்பசுங்கால தினைத்தாளன்ன.
குறுந்தொகையின் 32வது பாடல். பாடியவர் அல்லூர் நல்முல்லையார். இதனை நாம் ஐந்தாவது பாடலாக கேட்போம்.
நிலம் தொட்டு புகா வானம் ஏறா விலங்குரு முன்னே காலின் செல்லா. நிலம் தொட்டு புகா வானம் ஏறா விலங்குரு முன்னே காலின் செல்லா. நாட்டின் நாட்டின் ஊரின் ஊரின் குடிமுறை குடிமுறை தேரின் கெடுநரும் புலரோ. நாட்டின் நாட்டின் ஊரின் ஊரின் குடிமுறை குடிமுறை தேரின் கெடுநரும் புலரோ. நம் காதலரே நம் காதலரே. நிலம் தொட்டு புகா வானம் ஏறா விலங்குரு முன்னே காலின் செல்லா. நாட்டின் நாட்டின் ஊரின் ஊரின் குடிமுறை குடிமுறை தேரின் கெடுநரும் புலரோ. நம் காதலரே நம் காதலரே.
நிலம் தொட்டு போகா.
குறுந்தொகையோடைய 5 பாடல்களை அற்புதமா நமக்காக பாடியிருக்காங்க. நம்ம இந்த காணொலியை முழுமையாக பார்த்து ரசித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.